Visagam Sathi YouTube channel வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாளை நடக்கவிருக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அதிக வாக்குகள் பெறும், அதில் வெற்றி பெறும். இதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்று சொன்னால் மக்கள் நீதி பார்க்கவில்லை, பணம் கொடுக்கும் எவரோ அவருக்கு வாக்களிக்க தயாராகியுள்ளனர். அங்கே தற்பொழுது இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் எழுபத்தோரு உயிர்களுக்கு மேலாக கள்ளச்சாராயத்தால் பலியானார்கள். அந்த சம்பவத்தை ஆதரிக்கும் விதமாகவே நாளை வாக்களிப்பார்கள்.
பெருமை கதையில சம்பவம் சொன்னேன்.
அவர்களுக்கு அந்த சம்பவத்தை எல்லாம்
அவங்க காலேஜில்
பெரிதாக தெரியாது. அவர்களுக்கு தேவை அங்கு அன்று யார் இதுவரைக்கும் பணம் அதிகமாக கொடுத்தார்களோ அவர்களுக்கு வாக்களித்து விட்டு சென்று விடுவார்கள். அவர்களுக்கு எதிர்கால பேரழிவும் குறித்தும் கவலை இல்லை. தற்போது நடந்த அந்த கொடூர சம்பவங்கள் குறித்தும் பொறுப்பில்லை என்ற நோக்கில் நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பார்கள். என்ன ஒன்று, இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதில் போட்டியிடவில்லை.
உண்மையா உங்க மகனை காப்பாற்றணும்னு நினைச்சேன். நாளைக்கு ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு.
இது எதிர்க்கட்சி செய்யக்கூடிய தவறான செயல். அவர்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு செய்யும் துரோகச் செயல். இதனாலே சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு சில வாக்குகள் செல்லலாம். அதில் அவருக்கு கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்கு சதவீதம் கூடலாம். அதனால் அவர் எண்ணலாம் நம் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று. இரண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று காலகட்டங்களில் நடந்த இடைத்தேர்தலில் இதே அதிமுக போட்டியிடவில்லை. அப்பொழுது விஜயகாந்த் கட்சி அந்த தேர்தலில் போட்டியிட்டது. பெருவாரியா பெருவாரியான வாக்குகளை பெற்றன. அப்பொழுது சொன்னார்கள் விஜயகாந்த் கட்சி வளர்ந்தது என்று. கடைசியில் என்ன ஆச்சு? அதை நம்பி அவங்களுக்கு அந்த நேரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்னில் உண்மையிலேயே இதற்கு வளர்ச்சி இருக்கிறது என்று நம்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினொன்னில் கூட்டணி அமைத்து அவர்களுக்கு முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலாக முப்பத்தஞ்சு சீட் வழங்கினார்கள். நாற்பது நாற்பது சீட் வழங்கினார்கள். அதில் இருபத்தொன்பது இடங்களை பெற்றார்கள். எதிர்கட்சியாகவும் இருந்தார்கள். ஆனால் அந்த இருபத்தொம்போது எம்எல்ஏக்களையும் கூட தக்க வைக்க முடியாமல் அந்த காலகட்டத்திலே அதில் பத்து எம்எல்ஏக்கள் அதிமுகவிற்கு சாதகமானவர்களாக மாறிவிட்டார்கள். அதேபோல் இன்று சீமான் அவர்களுக்கு இந்த இடைத்தேர்தலில் அதிமுக வாக்குகள் விழும். அது சீமானுக்காகத்தான் விழுந்து என்று கருதக்கூடாது. இதனை கருதி சீமானுக்கு வாக்கு சதவீதம் கூடியிருக்கின்ற நாளை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதே அதிமுக சீமானை சேர்த்து கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற்றுவிடலாம் என்று நினை நினைப்பார்கள். அந்த கணக்கு அவர்களுக்கு தப்பு கணக்காக முடியும். தமிழகத்தில் தொடர்ந்து கொலைகளும் கொள்ளை சம்பவங்களும் சிவகாசி தொடர் தொடர் பட்டாசு தொழிற்சாலை சேதங்கள் நடந்தாலும் அது குறித்து தரமான நடவடிக்கைகள் இல்லாததால் அந்த கொலை சம்பவங்களும் கொள்ளை சம்பவங்களும் பட்டாசு தொழிற்சாலை சம்பவங்களும் தொடர்ந்தே நடந்து கொண்டிருக்கிறது. இதை இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், அரசு ஊழலில் உச்சத்தில் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. போலீஸ்காரர் மீது அச்சம் இருந்தால் கொலைகாரர்களோ கொள்ளையர்களோ அதில் ஈடுபட மாட்டார்கள். அதுபோலத்தான் லஞ்சம் லாவணியம் இல்லாமல் இருந்தால் சிவகாசி பட்டாசு பட்டாசு தொழிற்சாலை தொடர்ந்து இதுபோன்று நடக்காது. ஆக இந்த ஆட்சியில் ஊழலும் நிறைந்திருக்கிறது.
போலீஸ் துறையின் மீதும் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். பொறுக்கிகளும் கொலைகாரர்களும் எல்லளவும் போலீசார் மீது அச்சம் கொள்ளவில்லை என்பதனால்தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது பிடிச்சிருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.